அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, எல்லா பெண்களுக்கும் அதிகாலை எந்திரிச்சதுக்கு அப்புறம் எனக்கு இந்த விஷயம்லாம் செய்ய பிடிக்கும், இப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்க பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை இருக்கும். ஒரு சின்ன ஆடு வந்து நான் டிவியில் பார்த்தேன். என்ன அப்படின்னா, நல்ல ஒரு மயில் வந்து நடனம் ஆடுற மாதிரியும், சுற்றி பனித்துளிகள், அதே மாதிரி கண்ணில் படுற எல்லா இடமுமே பச்சை பசேல்னு செடிகளோட பார்க்குறதுக்கே பூத்து குலுங்கக்கூடிய பூக்களோட இருக்கிற மாதிரி அந்த டைமிங்கில் அந்த ஒரு பர்டிகுலர் உமன் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காஃபி குடிப்பாங்க. காஃபியா இல்லை டீயான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த இதை பார்த்து நான் நிறைய தடவை ஒரு கற்பனை பண்ணிக்கிருவேன். என் கிச்சனுக்குள்ளே நுழையும் போது இப்படி தான் இருக்கணும், என்னோடய வாசல்லேருந்து, அதாவது என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடியும் சரி, இல்லை வெளியில் என்ட்ரன்ஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, இப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கிருவேன். இது எதுக்காக அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு கிச்சனுக்குள்ளே போகணுன்னாலே ஒரு டென்ஷன் வரும். இது ஏன் அப்படின்னா, எல்லா நேரமுமே நம்ம கிச்சன் க்ளீனாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு நேரம் அழுக்காக தான் செய்யும். நம்மளும் எவ்வளோ ட்ரை பண்ணி இதை எப்படியாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஆனாலும் ஒரு சில நேரம் நம்மளோட உடம்பு அதுக்கு ஒத்துழைக்காது. சரி, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன கற்பனை சக்தி இருந்தாலே போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அது என்ன கற்பனை சக்தின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போல்லாம் நம்மளோட பாரம்பரியமான சில வேலைகள் எல்லாமே ரீடேக் ஆகி நிறைய இடங்களில் பார்க்குறோம். நிறைய இடங்கள்னால் வெளிநாடுகளில் பார்க்குறோம். இப்போ சைனீஸ் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். ஆற்றங்கரையில் சமைக்கிறதா இருக்கட்டும், ஃபாரஸ்ட் ஏரியாவில் சமைக்கிறதா இருக்கட்டும், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் இப்படின்னு நிறைய விஷயங்களை அவங்க காட்டி ரொம்பவே அழகாக தத்ரூபமாக வீடியோஸ் கொடுக்குறதா இருக்கட்டும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம காலையில் பெல் அடிப்போம். இந்த பெல் அடிக்கிறனால நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே அப்படியே வெளியில் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே நமக்குள்ளே அப்சர்வ் ஆகிறது நமக்கு பாரம்பரியமாக தெரியும். ஆனால் அதை நம்ம சில காலங்களை என்ன பண்ணிட்டோம், இதெல்லாம் ஓல்டு, இதெல்லாம் சும்மா, இது தூக்கத்தை கெடுக்குறாங்க இப்படின்ற ஒரு மித்து நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போது இந்த சைனாவில் பார்க்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், எந்த இடமா இருக்கட்டும், வெளிநாடுகளில் ஒரு சிங்கிங் பவுலுன்னு ஒன்று இருக்குது. இது வந்து முன்னாடியே வந்துருச்சு. பட் இப்போ சொல்கிற ஒரு லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் இது ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த சிங்கிங் பவுலை சுற்றி ஒரு குளவிக்கல் மாதிரி ஒரு சின்ன டூல் கொடுத்துருப்பாங்க. அது சுற்றி ஒரு ஒரு ரவுண்டு சுற்றினோம் அப்படின்னா கிங்குன்னு ஒரு சவுண்டு கிடைக்கும். அந்த சவுண்டு நேரடியாக வந்து நம்மளோட மைண்டை வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவாக க்ரியேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது உண்மை தான். பட் அதை நம்ம இயற்கையாக நார்மலாக கிடைக்கக்கூடிய அந்த பவுலோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரரூபாலேருந்து பத்தாயிரரூபா வரைக்கும் இருக்குது. நார்மலாக நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் பித்தளை பொருட்களோட ரேட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூறுபாய்க்கு பெல் வாங்கி அடித்தா அதை நம்ம ஒரு ஒஸ்ட்டாக என்னத்தை இதுவெல்லாம் என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைக்கிறோம். முதல்ல நம்மகிட்ட இருந்து ரீடேக் ஆகி அடுத்த இடங்களுக்கு போன விஷயத்த நம்ம திருப்பி அவங்ககிட்ட இருந்து காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. முதல்ல இதெல்லாம் நல்ல விஷயங்களா, இதில் என்னென்னு நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை சர்ச் பண்ணணும்.
அந்த மாதிரி தான் இந்த இமேஜ் பவர். இமேஜ் பவர்னால் நம்மளோட கிச்சனுக்குள்ளே நுழையும் போதாக இருக்கட்டும், இல்லை காலையில் எந்திக்கிறதா இருக்கட்டும், எந்திக்கும் போது கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் கண்ணை திறக்கும் போது ஏன் கிச்சன் இப்படி தான் இருக்கணும். இப்போ என்னோடய கிச்சன் ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், நான் இன்னும் வந்து கேஸ் ஸ்டவ்வில் கோலம் மட்டும் போட கிடையாது. இது நைட்லேருந்து மார்னிங் எடுக்கிற இந்த வீடியோவை. அப்போது என்னோடய கிச்சன் இப்படி தான் இருக்கணும்னு நைட்டு ஒரு சின்ன ஸ்கெடியூல் பண்ணிடுவேன். அதே மாதிரி இது எப்படி உடம்பு முடியாதப்பெல்லாம் எப்படி செய்கிறது அப்படின்னா அந்த கற்பனை சக்தியை எனக்குள்ளே கொண்டு வந்துக்கிருவேன். இப்போ என் கிச்சன் அழுக்காகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னை என் கண்ணை மூடிக்கிட்டு நான் உள்ளே வருவேன். அந்த அழுக்காக இருக்கும்போதே என்ன பண்ணுவேன்னா, என் கிச்சன் இப்போது தூப தீபத்தோட ரொம்ப அழகாக இருக்குது. என் கிச்சனில் நான் ஃப்ரெஷ்ஷாக தலையில் பூ வச்சு தலைவாரி எனக்குன்னு ஒரு காஸ்டியூம், இப்போ எனக்கு சுடிதார் பிடிக்கும், இந்த சுடிதாரை போட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறேன். இப்படி எனக்குள்ளே ஒரு ஸ்கெடியூல் பண்ணிக்கிருவேன். இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நம்ம கிச்சனுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக நம்ம கிச்சன் ரொம்ப அழகாக எப்பயுமே எவ்ரி டைம் ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இவங்க நம்ம மகாலட்சுமி தாயார், இது முந்தா நேற்று ஒரு லாங் வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூஸ் வீடியோ தான். இதை ஃபுல்லாக கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக போயிடுதுன்னு நான் கொடுக்கல. அன்றைக்கி தாயாருக்கு நல்லா அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு, அபிஷேகம்னா ஒரு ரெண்டு மூணு அபிஷேகம் தான் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அவங்களுக்கு அழகாக சுத்தம் பண்ணி நான் அவங்களுக்கு மாலைலாம் போட்டு ஒரு நாலஞ்சு ரோஸ்லாம் வச்சு நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக பசங்கள்லாம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தனால தக்காளி சூப் தான் வச்சுருந்தேன். இது வந்து சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற தக்காளி சூப்பு. இதில் வந்து ஒரு அஞ்சு தக்காளி, மூணு வெங்காயம், புளி, பச்சை மிளகா, அப்புறம் சோம்பு, பூண்டு, வீட்டில் அரைக்கக்கூடிய மசாலா தூள், இது எல்லாமே போட்டுட்டு அந்த சோம்பு பூண்டு மட்டும் நல்லா தட்டி போட்டுறணும். தட்டி போட்டுட்டு இது மண் சட்டியில் தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி எவர் சில்வரில் தான் செஞ்சுருக்கேன். இதை நல்லா கடைஞ்சிட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துருவாங்க. வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த தக்காளி சூப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாலையை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த மாலை பிளாஸ்டிக் மாலை போடாதீங்கன்னு. பிளாஸ்டிக் மாலை வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கணும் தாயாருக்கு அப்படின்றதுக்காக தான் போடுறேன். மற்றபடி டெய்லியுமே செம்பருத்தி பூ பக்கத்தில் ஒரு தோட்டம் வச்சுருக்காங்க, அவங்க கொடுத்துருவாங்க. அது போக நம்ம வீட்டில் பூக்கக்கூடிய பூக்களையும் வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். என்ன அப்படின்னா விளக்கு மாடம் நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய விளம்பரங்கள் பார்த்துருப்போம். அதில் அந்த விளக்கு மாடம் நிறைய இடத்துல நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. என்ன ரீசன்னா அது உட்டனாக இருக்கலாம். நான் இது பார்த்தப்ப பார்த்திங்கன்னா முன்னவே பார்த்துருந்தேன். நம்ம விளக்கு மாடம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தேன். பரவாயில்ல இப்போ வேணாம், இப்போதைக்கு தான் வாங்கியாச்சு அப்படின்ட்டு விட்டுட்டேன். ரெண்டாவது நம்ம வீட்டு வெளி வாசலில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினப்பேன். ஆனால் அது வாசலில் ஏற்றினேன் அப்படின்னா நாய்க்குட்டி ஃபுல்லாக வந்து படுத்துக்கிடுவாங்க.
அப்புறம் மாடுலாம் ஃபுல்லாகவே பசுமாடு இது எல்லாமே அங்கே அந்த இடத்துல அந்த வாசலில் வந்து கரெக்டாக நின்றுக்குருவாங்களே அப்படின்றதுக்காக ஹேங்கிங்காக வாங்கிடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்படியே செட்டாக உள்ளே வச்சுட்டேன். இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா மூணு வால் ஹேங்கிங் வருது. எல்லாமே வால் ஹேங் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கி நெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதிலே வால் ஹேங் பண்ணிக்கோங்க. எதுவுமே டக்கு டக்குன்னு ஆணி அடிக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது சில டைம் இல்லையா. அதனால் நம்ம தேவைப்படுற இடத்துல எடுத்துகிட்டு மாற்றிக்கலாம். அதனால் வாலில் வந்து நம்ம ஆணி அடிக்கிறத குறைக்கிறது பெட்டர். அதே மாதிரி இதில் த்ரீ செட் ஆஃப் பவுல்ஸும் கிடைக்கிது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த பவுலும் இருக்கிறனால இதில் நம்ம நல்லா ஜலதீபம் ஏற்றிக்கலாம். ஜலதீபம் ஏற்றலைனாலும் சென்டர் கேண்டில்ஸ் ஏற்றிக்கலாம். இல்லை அந்த பவுல் உடஞ்சிருச்சு அப்படின்னாலுமே மண் விளக்கு வச்சு ஏற்றிக்கலாம். நான் ஏற்கனவே வச்சுருந்தேன் இல்லையா விளக்கு மடம், அதை பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பட் ரேட்டு ஜாஸ்தி. அதே மாதிரி அதில் நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரொவிஷனுமே கிடையாது. நம்மளாக ரெடி பண்ணணும் ஆர்டிஃபிஷியலாக. இது எல்லாமே செட்டாக அமைஞ்சிருது. இன்னொன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதோட ரேட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபிஃப்டிலே முடிஞ்சது. அதே மாதிரி செட்டாகவும் கிடைக்கிது இல்லையா. இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவே நமக்கு ஒன்று கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கிற பவுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கர்வ்டாக நல்லாயிருக்கு. ஒரு டீ டம்ளர் மாதிரி ஒரு லோ குவாலிட்டியாக தெரியாமல் ரொம்பவே கர்வ்டாக ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. பார்க்குறக்கே ஒரு யூனிக் லுக்கு கொடுக்குது. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஜலதீபம்லாம் ஏற்றும் போது நிறைய நேரம் நின்று எரியணும் இல்லையா. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க உடனே அணைஞ்சிருதுன்னு. ஒருவேளை நீங்கள் ஏற்றின விளக்கு சின்னதாக இருந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற்றின எண்ணெய் கம்மியாக இருந்திருக்கலாம். ஜலதீபத்துக்கான தனி வீடியோ கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே மாதிரி எல்லாருமே பேக் டு ரொட்டீன் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கள் பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது, பாப்பாவுக்கு நைன்த்து தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ரெகுலராகவே வந்துடும். எல்லாருமே வாட்ச் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். புதுசு புதுசாகவே காட்டுறேன் இனிமேல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரீசன்ட் டேஸில் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி ரொம்ப ஸ்பெஷலாலாம் காட்டலை இல்லையா. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்கிற சிலரே சொன்னாங்க, நீ அப்பப்போ டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தை பற்றியே காட்டுறியே, கொஞ்சம் வேறு வேறு காட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கொடுத்தா எனக்கு பெட்டராக பிடிக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ கொடுத்துட்றேன். இந்த விளக்கு ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நம்ம வாலில் ஹேங் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கிளாஸில் நம்ம எப்பயுமே விளக்கேற்றும் போது ரிஃப்ளெக்டாக அப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் போது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த விளக்கெல்லாம் ஏற்றி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வீடியோ பிடிக்குன்றதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ இனிமேல் ரெகுலராக வந்துடும். எனக்குமே இன்னும் ஸ்கெடியூல் பவர் கொஞ்சம் பத்தாத மாதிரியே இருந்துச்சு. அதையுமே கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்னு ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, குக்கிங் பண்ணாலும் சரி, இல்லை எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு யூனிக்கும் அதில் ஒரு டைமிங் ஸ்கெடியூலும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி தான் நம்ம வீடியோவும்.
இனிமேல் நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் யூனிக்காகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அது மட்டும் இல்லாமல் டைமு கரெக்டாக ஸ்கெடியூல் பண்ண மாதிரியும் இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டைமிங்கில் வந்தால் கரெக்டாக இருக்கணும்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைவில் வரேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன் சிஸ்டர் இன்னும் லைவில் வரலன்னு கேட்டீங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வெளியிலலாம் போகிற வேலை இருந்தனால என்னால் கொடுக்க முடியல. கண்டிப்பாக அடுத்த வாரத்துக்குள்ளே நான் லைவில் வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for watching.